மார்கழி மாதத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்வோம். மாதங்களில் நான் மார்கழியாய் இருப்பேன் என கிருஷ்ணர் கூறியதால் மார்கழி மாதம் சிறப்பானதாக உள்ளது. தனுசு ராசியில் குரு பகவானின் வீட்டில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிற மார்கழி மாதம் சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் உகந்ததாகும். திருப்பாற்கடலில் அமிர்தம் எடுப்பதற்காக கடைந்தபோது வந்த விஷத்தை சிவபெருமான் அருந்தியது மார்கழி மாதமே. இந்திரனால் கனமழை வெள்ளம் உருவாகிய போது கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்தது மார்கழி மாதத்தில்தான். மார்கழியில்தான் மகாபாரத போரும் நடைபெற்றது. மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையுள்ள பிரம்ம முகூர்த்த காலம் என்பதால் இந்நேரத்தில் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு என்ன வேண்டிக் கொண்டாலும் அவை அப்படியே நிறைவேறும். மார்கழியில் ஒரு நாளாவது அதிகாலையில் எழுந்து விளக்கேற்றி வழிபட்டால் ஒரு ஆண்டு முழுவதும் அதிகாலையில் வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். மார்கழி மாதம் சைவ வைணவ ஒற்றுமையை ஏற்படுத்தும் விதமாக உள்ளது. மாணிக்க வாசகர் பாடிய திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி சிவன் கோயில்களிலும், சூடிக் கொடுத்த சுடர் கொடியான ஆண்டாள் பாவை நோன்பிருந்து பாடிய திருப்பாவை விஷ்ணு பகவான் கோயில்களிலும் பாடப்படுகிறது. மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமி தினமும் சேர்ந்து வருகின்ற தினத்தன்று சிவபெருமானுக்கு நள்ளிரவில் அபிஷேக ஆராதனை போன்றவைகள் நடைபெறும். அதிகாலையில் ஆருத்ரா தரிசனம் வெகு சிறப்பாக நடைபெறும். இந்நாளில் சாப்பிடப்படும் களிக்கு திருவாதிரை களி என்ற சிறப்பு பெயருண்டு. மகாவிஷ்ணுவுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி வருவது மார்கழியில்தான். பன்னிரண்டு தமிழ் மாதங்களில் வருகின்ற ஏகாதசி தினங்களில் மார்கழி வளர்ப்பிறையில் வருகின்ற ஏகாதசி மட்டுமே வைகுண்ட ஏகாதசி எனப்படுகின்றது. இந்நாளில் அனைத்து விஷ்ணு கோயில்களிலும் சொர்க்கவாசல் திறக்கப்படுவது மிக சிறப்பாக கருதப்படுகின்றது. அறிவியல் ரீதியாக ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் வரும் காலம் என்பதால் இந்த மாதத்தில் மட்டும் அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும் என்று கூறினார்கள். அதனால் பெண்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். மார்கழி மாத அதிகாலையில் போடும் கோலத்தில் மட்டும் கோலத்துக்கு நடுவே மாட்டுச்சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து மாட்டுச்சாண உருண்டையில் பூசணிப்பூ வைப்பது வழக்கம். எந்த வீட்டில் திருமணத்திற்கு பெண் தயாராக இருக்கிறாரோ அந்த வீட்டின் வாயிலில் மட்டும் கோலத்தின் மேல் பூசணி பூ வைப்பார்கள். அதைக் கண்டு தை மாதம் பிறந்ததும் ஆண் வீட்டினர் பேசி திருமணத்தை முடிப்பார்கள். மார்கழி என்றாலே கர்நாடக இசைக்கச்சேரி பெரும்பாலான இடங்களில் நடைபெறும். அதில் திருவையாறு ஆராதனையும் சென்னையில் நடைபெறும் மார்கழி மாத இசை நிகழ்ச்சியும் குறிப்பிடத்தக்கது. கோயில்களில் நடைபெறும் தனுர் மாத பூஜையில் பங்கேற்று நைவேத்திய பிரசாதம் வழங்கிட ஒரு ஆண்டு முழுவதும் அன்னதானம் செய்த பலன் கிடைக்கும். தனுர் மாத பூஜை செய்வதும் பூஜைகளில் பங்கேற்பதும் குடும்பத்திற்கு மிகவும் உகந்தது. அதனால் செல்வ செழிப்பும் ஐஸ்வர்யமும் தேடி வரும்.
Peace up, A-Town. Yeah, yeah.